ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் நூற்றி ஆறாவது பாசுரம். இது ரொம்ப சுலபமான பாசுரம், அதுவும் ரொம்ப விசேஷமான பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தன்னோடு வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்திருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தன்னொடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்பு தனக்கு இன்புறவே. அர்த்தம் புரியுது. மாயனுக்கு பெருமானுக்கு நம்முடைய ஸ்ரீமன் நாராயணனுக்கு இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் என்பார் நல்லோர். நல்லவர்கள் சொல்லுவார்கள், திருமாலுக்கு இருப்பிடம் வைகுந்தம், திருவேங்கடம், திருமாலிரும் சோலை என்னும் மலை, இவைகள்லாம் மாயனுக்கு இருப்பிடம் என்று நல்லோர்கள் சொல்லுவார்கள். இப்போ என்னாச்சு? அவை தன்னோடும் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து. திருப்பி ரெண்டாவது ஒரு மாயன் இருக்கு. அந்த மாயன் மாயனான அந்த பெருமாள் அவை தன்னோடும், அவை தன்னோடும்னா மேலே சொன்ன லிஸ்ட் இருக்கு பாருங்க, வைகுந்தம் வேங்கடம் திருமாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் அவைகளெல்லாம் கொண்டு தன்னோடு வந்து இருப்பிடம், எல்லாற்றோடும் வந்து, தன்னோடுன்னா அவைகள் எல்லாவற்றோடும் வந்து இப்போ என்ன இருப்பி வந்து இருப்பிடம் ராமானுசன் மனத்து. புரிஞ்சுல? முன்ன பெருமாள் இங்கெல்லாம் இருந்தான்னு சொன்னான். அப்புறம் பெருமாள் என்ன பண்ணார்? தான் இருப்பிடம் எல்லாத்தையும் எடுத்துண்டு ராமானுஜர் மனசில் வந்து இருந்துவிட்டார் அப்படிங்கிறது இது வரலையும் அர்த்தம். புரியுதா? திருப்பி படிக்கலாம் அந்த போர்ஷனை. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தன்னொடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து. இதுவரையிலும் ஆயிடுது. இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இன்று அவன், அவன்கிறது ராமானுஜர் இங்கே, இன்று எம்பெருமானார் வந்து இருப்பிடம், வந்து இருப்பிடம்னா சாதாரணமாக இல்லை, வந்து தனக்கு இன்புறவே இருப்பிடம், தான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கோசரம் வந்த இடம். மேலே பெருமாள் சந்தோஷத்தெல்லாம் காணும், இங்கே ராமானுஜருக்கு வந்து சந்தோஷம். இன்று அவன் வந்து இன்று அவன் தனக்கு இன்புறவே வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே. சந்தோஷமாக ராமானுஜர் இப்பொழுது என்னுடைய மனத்தில் இருக்கிறார். எல்லாரையும் மனசில் வச்சுட்டு இருக்கார் திருவரங்கத்தமுதனார். இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? இருப்பிடம் வைகுந்தம் மாலிரும் சு திருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொருப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தன்னொடு வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.